வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் வந்து ஒரு 22க்கு 17 ஒரு பிளான் பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சவுத் ஃபேஸிங் உள்ள ஒரு வீடு 22க்கு 17, அதை எப்படி அமைக்கலாம் என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங் உள்ளது. இது சவுத்து, நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு. இப்போ இதில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஹால் வந்து 8.75க்கு 8 அடி வச்சுருக்கேன். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஹாலு 8.75க்கு 8. கிச்சன் 8க்கு 6 கிச்சன். கிச்சனுக்கு வந்து நம்ம ஹாலில் போகணுன்னா போய்க்கிடலாம். இல்லை ஹால் வேண்டாம் அப்படி நம்ம நினச்சோம்னா இந்த பக்கம் வேணாலும் பெட்ரூம்லேருந்து வர்ற மாதிரி வச்சுக்கலாம், நம்முடைய விருப்பம் தான். ஆனால் வந்து ஹாலிலேருந்து வர்றதா வந்து நமக்கு நல்லாயிருக்கும், அதனால் அப்படியே வச்சிடலாம். கிச்சன் வந்து 8க்கு 6. இந்த ஓரத்தில் வந்து நம்ம கிச்சன் டேபிள் போட்டுட்டு மீதி நமக்கு இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பெரிய பெட்ரூம். ஏன்னா நமக்கு இருக்கிற இடம் வந்து மொத்தமே 22 அடி, 22 அடி நீளம், 17 அடி அகலம் தான். அதனால் இதில் வந்து ரூம் சின்ன சின்ன ரூமாக பிரித்தோம்னா நமக்கு ரொம்ப இட வசதி இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து ஹால் இங்கே போட்டாச்சு, கிச்சன் போட்டாச்சு. பெட்ரூம் வந்து மொத்தத்துக்கு 14.75க்கு 11 அடி இருக்குது, 11 அடி கொடுத்துருக்கேன். இதில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம டாய்லெட்டு அட்டாச்சு டாய்லெட் போடலாம். 6க்கு 4 வச்சுருக்கேன். வெஸ்டர்ன் அல்லது இந்தியன் வச்சுக்கலாம். வச்சு 6க்கு 4 இந்த இடத்துல டாய்லெட் வருது. ஸ்டேர் கேஸ் வந்து இந்த மாதிரி ஏற்றிக்கிடலாம். அதாவது இப்படின்னு உள்ளே நுழையிறோம். பெட்ரூமுக்கு உள்ளே நுழைஞ்சோன்னே இப்படி இருந்து நேராக போய் இப்படி போகிற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பெட்ரூமுக்குள்ளே போகாமையேவும் ஹால் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து ஹாலில் இருந்தேவும் நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஏற்றி இப்படி மேலே நம்ம கொண்டு வந்துக்கலாம். அப்படி நம்ம போயிட்டோம்னா அடுத்து நம்ம இந்த பக்கம் நமக்கு போயிடும், ஸ்டேர் கேஸ் இங்கே போயிடும். நம்ம ஹாலில் நேராக ஸ்ட்ரெயிட்டாக அப்படி விட்டுருவோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, பெட்ரூமில் போடுறது வந்து அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி விட்டுருவோம். ஹாலில் நேராக போனால் இங்கே இந்த லாஸ்ட்டு போயிடும். இங்கேருந்து நம்ம போய் மேலே வந்து நமக்கு ரூம் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து ஃபுல்லாக நமக்கு ரூம் கிடைக்கும். இந்த ஸ்டேர் கேஸ்க்கு கீழே இந்த டாய்லெட் வந்துடும். அவ்வளோதான், சிம்பிள் பிளான் தான். 22க்கு 17. இது மெத்தேடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்கள் கட்டலாம். இல்லை வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks.